ஜரா ஜன்ம விநாசாய தேக சுத்திகராய திகம்பர தயாமூர்த்திய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் பிப்ரவரி 5ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்கப் போகின்றது. செவ்வாய் பெயர்ச்சி என்றாலே மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கதா செய்யும். காரணம் என்றால் உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்கள் அதிரடி மாற்றங்களுக்கு செவ்வாய் தான் அதிபதியாக விளங்குகிறார். பூமிகாரகனாக செவ்வாய் திகழ்வதனால பூமி மேல நடைபெறுகின்ற எல்லா சம்பவங்களுக்கும் செவ்வாய்க்கு சம்பந்தம் இருக்கிறது. அதாவது பூமிகாரகனாகிய செவ்வாய் பூமி மேல் நடக்கின்ற எல்லா விதமான தொழில், மண்ணில் நடக்கக்கூடிய எல்லா தொழில்களுக்கு பூமியிலிருந்து தோன்றிய பொருள் எல்லாம் பூமிக்குள்ளேயே செல்கின்றது. அதுதான் பூமி தத்துவம். ஆக செவ்வாய் பலமாக இருந்த பட்சத்தில் நமக்கு ஏராளமான நன்மைகள், பலகீனமாக இருந்த பட்சத்தில் ஏராளமான தொந்தரவுகள். ஒரு கிரகம் உச்சம் பெறுகிறார் என்றால் மனிதனை உச்சத்தை கொண்டு செல்லும். ஒரு கிரகம் நீச்சமடைகிறது என்றால் அவர் நீச்ச நிலை கொண்டு போகும். இந்த ரெண்டு நிலைகளை மனிதனுடைய வாழ்க்கையில நம் தினந்தோறும் பாதிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு 20 வருஷம் முன்னாடி செல்வந்தனா இருக்கிறவர் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு செல்வந்தனா இருக்கிறவர் 20 வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சத்துல சாப்பாடு கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காரு. இதுதான் உலகத்தினுடைய வரலாறு. ஆக பகலு இரவு போல செல்வ நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். அது காரணமாக முக்கியமாக கருதப்படக்கூடியவன் செவ்வாய். ஆக செவ்வாய் வந்து காலபுருஷ தத்துவராசிக்கு 8ஆம் வீடு, முதன்மையான வீடாகிய மேஷராசிக்கு அதிநாதனாக வருகிறான். 8ஆம் வீடு ஆயுள், மனிதனுடைய வாழ்க்கை ஆயுள் என்பது மர்மமானது. அவருடைய மரண முறைகள் என்பது மர்மமானது. அதனாலதான் மனுஷனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய தகுதி வந்து செவ்வாய்க்கு இருக்குதுன்னா அது மிகையாகாது. புதன் பலமாக இருந்தால் ஒரு மனிதன் மனதளவில் இளமையாக இருக்கலாம். ஆனால் உடல் ரீதியாக இளமையாக இருக்க வேண்டும் என்றால் செவ்வாய் பலம் தேவை. செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டும்தான் அதிகார வர்க்கம் என்பது நன்றாக ஓடும். ஆக செவ்வாய் வந்து சீருடை பணி, காவல்துறை போன்ற எல்லா விதமான நெருப்பு தொழில்கள், டெக்ஸ்டைல்ஸ், அக்னி சம்பந்தமான தொழில்கள், வெடி விபத்துகளுக்கு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து செவ்வாய் ஆதிபத்தியத்தில் வருது. அது மட்டும் இல்லாமல் மனிதன் வாழ்றதுக்கு தேவையான ஹிமோகுளோபின் சொல்லக்கூடிய சிவப்பு ரத்த கணங்களுக்கு அதிபதி செவ்வாய் தான். இரத்த உறவுகளுக்கு செவ்வாய் தான் அதிபதியாகி இருக்கிறார். அதெல்லாம் செவ்வாயில ஆரம்பித்த போர்கள் வந்து அவ்வளவு எளிதாக முடிவுக்கு வருவதில்லை. இப்போ நடந்து கொண்டிருக்கும் உக்ரைன் போர் ஆகட்டும், கரெக்டாக செவ்வாய் கேது சித்திரை நட்சத்திரத்தில் செவ்வாய் நட்சத்திரத்தில் அமரும் போது தான் ஏற்பட்டிருக்கிறது. செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ அல்லது செவ்வாய் கிரகத்தோட சமயத்திலேயோ செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ யுத்தம் ஆரம்பித்தால், போர் ஆரம்பித்தால் அந்த போர் சீக்கிரம் முடியாது. அதனால தான் செவ்வாய் வந்து மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
விருச்சிகத்தில் இருக்கும்போது சனி பகவானோட பார்வையினால் கடந்த காலங்களில் பயங்கரமான தொந்தரவு, அதுக்கப்புறம் தனுசுக்கு வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு தப்பிச்சிருக்குது. இப்போ தன்னுடைய உச்சி வீடு நோக்கி மக்கரத்துக்கு செல்கிறார். ஆக செவ்வாய் மகர பிரவேசம் என்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து நவம்பர், அதாவது மார்ச் 15ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 45 நாள் செவ்வாய் ஒரு இளையர, அதாவது ஒரு யுவராஜாவாக வலம் வருகிறார். அந்த செவ்வாயினுடைய ஏன்னா உச்சி வீடு நோக்கி வலம் வரும்போது இயற்கையான ஒரு பாவி சனி பகவான் காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் வீடு தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவான் உச்சமாக வருகிறார். ஆக உலக அரசியல்லையோ உலக அதிகார வர்க்கத்திலேயோ மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்றது உறுதியான உண்மை. சனி வீடு இயற்கையான கோள், பாவக்கோள். அந்த பாவக்கோள்களில் பயங்கரமான ஒரு விடா முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு செவ்வாய், எதிலேயே அடங்கா ஒரு தன்மை கொண்ட செவ்வாய், முன்கோபம் கொண்ட செவ்வாய், மூர்க்கத்தனம் கொண்ட செவ்வாய், பிடிவாதம் கொண்ட செவ்வாய் வந்து பிரவேசம் பண்ணுகிறார். இதன் விளைவாக என்னென்ன 12 ராசிகளுக்கு எத்தகையான யோகங்கள்? ஏன்னா செவ்வாய் உச்சத்தில் வருதென்றால் அதிகார வர்க்கத்தில் பல மாற்றங்கள், ரியல் எஸ்டேட் துறையில் ஏராளமான மாற்றங்கள், செவ்வாய் பலம் பொருந்திய வீடுகளை பொறுத்தவரை அந்தந்த ராசி லக்னங்களுக்கு ஏற்றபடி யோக பலன்களோ அவயோக பலன்களோ தரதுக்கு தயாரான நிலையில செவ்வாய் வருகிறார். பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து மார்ச் 15ஆம் தேதி வரை இருக்கின்ற 45 காலகட்டத்தில் உலகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு 12 ராசிகளுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களை பற்றி நாம் அலசுவோம், ஆராய்வோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி எத்தகையான மகத்தான நன்மைகள் நடக்கப் போகிறது என்றது நாம் பார்க்கலாம். தனுசு ராசிக்கு வந்து செவ்வாய் பகவான் 5, 12 ஆதிபத்தியங்களை பெறுகிறான். பஞ்சம கோணாதிபத்தியம் பெற்றதனால் தான் சுபர் வரிசையில் சேர்க்கப்படுகிறான். ஆக தனுர் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் வந்து சுபத்துவத்தை அள்ளித்தரக்கூடிய ஆற்றல் மிக்கவனாக இருக்கின்றான். 5 கூடியவனாக பூர்வ புண்ணியஸ்தானாதிபத்தியம் பெறுவதனால விரையாதிபத்தியம் வந்து அடிபட்டு போகிறது. ஆக 2ஆம் வீட்டில் தனஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில், வாக்குஸ்தானத்தில் உச்சநிலை அடைந்து செவ்வாய் வந்து நல்ல யோகத்தை தரக்கூடிய நிலையில் இருக்கிறார். ஆக இப்போ 2ஆம் வீட்டில் இருக்கின்ற செவ்வாய் பகவான் வந்து தன்னுடைய 4ஆம் பார்வையாக மேஷராசியையும் பார்க்கிறார். மேஷராசி பார்க்கும்போது 5ஆம் வீடு வலுவடைகிறது. ஆக பிள்ளைகள் வழியாக வெளிநாட்டுக்கு சென்று மிகப்பெரிய ஒரு நன்மை தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சம்பந்தமான சொத்துக்கள் இருக்கின்ற வழக்கு வாஜ்யங்களில் வெற்றி பெற்று பூர்வீக சொத்து அடையக்கூடிய வாய்ப்பு, எப்போ வாங்கி போட்ட ஒரு இடம் அல்லது நீண்ட வருஷங்களை குழந்தை பாக்கியத்துக்கு தடை இருந்திருந்தால் இந்த நேரத்தில் ஒரு குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய நிலை. ஆக புத்திரபாவம் என்பது வலுவடைகிறது. இங்கே ஒரு நம்ம ஒன்று கேட்கலாம், அதாவது வந்து செவ்வாய் வந்து எப்படி இருந்தாலும் ஒரு பாவக்கோள் தானே, அப்படி எப்படி அவர் வந்து நன்மை செய்ய முடியும்? அதுக்கு தான் அவர் உச்சம் அடைகிறார். தனஸ்தானத்தில் உச்சம் அடையும் போது தனம் கொடுக்க வேண்டியது அவருடைய பொறுப்பாகிறது. ஆக 2 கூடியவனும் 3ல தன்னுடைய ஆட்சி பலத்தோடு மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறார். சுய முயற்சிகள் மூலமாக மிகப்பெரிய வெற்றி காண்பான். அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசி அன்பர்களுக்கு அவர் வந்து அஷ்டமாதிபதியும் நவமஸ்தானத்தையும் பார்க்கிறார். அஷ்டமத்தை பார்க்கும்போது எதிர்பாராத மருத்துவ செலவுகளை கொண்டு வருவான். உடல் சம்பந்தமான உபாதைகளுக்கு வழிவகுக்குவான். பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது அரசு சார்ந்த உத்தியோகங்களிலோ அல்லது அரசியல் ரீதியான பொது வாழ்வில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு அற்புதமான நிலை என்பது உருவாக்கப்படுகிறது. ஆக செவ்வாய் வந்து சூரியனுடைய வீட்டை பார்ப்பதனால பாக்கியம் வந்து தந்தை வழியே நமக்கு உறுதியாகிறது. பெரும்பாலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு தந்தையினுடைய பாக்கியாதிபதி சூரியனை வர்றதுனால தான் மிகப்பெரிய நன்மை. ஆக 2 யோகங்களை தரக்கூடிய தசாக்கள் வந்து தசாபுக்திகள் வந்து செவ்வாய் என்பது சூரியன் என்பது. ஆக இங்கே செவ்வாய் வலுவடைகிறதுனால இந்த பிப்ரவரி 5லேருந்து மார்ச் 15 வரை இருக்கின்ற காலகட்டம் தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை அள்ளித்தருகிறது. இதன் விளைவாக என்ன நடக்கும்னா நம்மளுடைய சமுதாயத்தில் உங்களுடைய உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். பூமி சம்பந்தமான லாபங்கள், தனப்பிராப்தி, பூமி மூலமாக தனப்பிராப்தி, பூமி லாபம், இது போன்ற நல்ல நிலைகள். ரியல் எஸ்டேட் தொழிலில் உள்ளவங்க, யந்திர சம்பந்தமான தொழிலில் உள்ளவங்க, அரசியல் ரீதியாக அரசியல் வட்டாரங்கள் உள்ளவங்க பதவி யோகங்களை பெறக்கூடிய நல்ல நிலை. ஆக மினிஸ்டர் அமைச்சர்களுக்கு மிகுந்த ஒரு தனலாபத்தை தரக்கூடிய மாதமாக இந்த 45 நாட்கள் திகழ்கிறது. அது மட்டும் இல்லாமல் அரசாந்த கான்ட்ராக்டர்ஸு அல்லது அரசாந்த உத்தியோகத்தில் உள்ளவங்க, காவல்துறையில் உள்ளவங்க, முப்படைகளில் உள்ளவங்க, சீருடை பணிகளில் மிகப்பெரிய ஒரு ப்ரமோஷன்ஸ் பெறக்கூடிய நல்ல நிலை. நீண்ட வருஷங்களாக நினைக்காத ப்ரமோஷன்ஸ் வந்து இந்த காலகட்டத்தில் பெறக்கூடிய ஒரு அதிருஷ்டமான வாய்ப்பு என்பது அவங்களுக்கு தருகிறது. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசி நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எல்லா வகையான நன்மைகள் வந்து நமக்கு அள்ளித்தரக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு நன்மை வந்து தனுசு ராசி நம்மளுக்கு பெறுகிறார்கள். ஆக ஏழரையிலிருந்து பயங்கரமான தொந்தரவுகளை சந்தித்தவர்களுக்கு இப்போ இந்த செவ்வாய் பயிற்சி என்பதை தனஸ்தானத்தில் உச்சநிலை அடையிறதுனால சமுதாயத்திலையும் குடும்பத்திலையும் உச்சநிலைகள் அடைந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பை பெறத்துக்கு உண்டாகின சூழ்நிலை தருகிறது. ஆக தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி என்பது மிகுந்த ஒரு லாபத்தை தரக்கூடியதாக, உத்தியோகத்தில் உயர்வினை தரக்கூடியதாக, IAS IPS போன்ற பதவிகளை வாங்கி தரக்கூடியதாக, பேங்கிங் சம்பந்தமான துறைகளில் ஒரு மிகப்பெரிய பொசிஷன்ஸுக்கு வந்து ரீச் ஆகக்கூடிய அளவுக்கு அவங்களை யோகம் தருகிறது. மோஸ்ட் எனர்ஜெட்டிக் பிளானட். அரசியலில் உள்ளவங்களுக்கு பதவி யோகங்கள், ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறையில், வெடி அதாவது நெருப்பு சம்பந்தமான தொழில், யந்திர சம்பந்தமான தொழில் உள்ளவங்களுக்கு, மருத்துவத்துறையில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை அள்ளி தருகிறது இந்த காலகட்டம். ஆக செவ்வாயினுடைய அற்புதமான நன்மைகளை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக அனுபவிப்பீர்கள். சர்வே ஜனா சுகினோ பவந்து.